வணக்கம். 01/09/2024 இன்று திரு திருமதி ராகுலன் துஷானி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு ஜேர்மன் நாட்டில் வசிக்கும் அவரது பெற்றோர்களாகிய திரு திருமதி பேரிம்பநாயகம் வக்சலா அவர்கள் 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கியுள்ளார்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
அகம் மகிழ்ந்து அன்பு பொங்கி தென்றலின் சாமர வீச்சில் திங்களின் ஒளி ஒத்தடத்தில் மங்கள நாளில் மணமக்கள் மகிழ்வுடன் வாழ.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
திருமணமே நம் வாழ்க்கையின் முக்கிய தருணம் என்ற பெரியோரின் கூற்றுப்படி உங்கள் இருவரின் புரிதல் ஒன்றாகி உங்கள் இல்லறம் அழகாக இந்த நல்ல நாளில் மனநிறைவுடன் வாழ்த்துகின்றது.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். மக்கள் வாழ உதவும் நிர்வக மாதகல் கிளையின் நன்றி.
மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும்.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில்.
மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி. எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகலில் வாழும் மக்களே.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
நன்றி.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர்.